சாமியே சரணமையப்பா. ஆலயம் செல்லும் அன்பர்களுக்கு வணக்கம். ஒவ்வொரு வருடமும் கார்த்திகை பிறந்தவுடன் ஐயப்ப பக்தர்கள் ஐயப்ப நாமம் சொல்லி ஆண்டுதோறும் இருமுடி கட்டி சபரிமலைக்கு செல்லும் பக்தர்களின் எண்ணிக்கை ஆண்டுக்கு ஆண்டு பெருகிக் கொண்டேதான் இருக்கின்றது. எனவே மாலை அணிந்து விரதம் அணிந்து கட்டாயம் மேற்கொள்ள வேண்டிய முக்கியமான 32 விதிமுறைகளைத்தான் நாம் இன்று பார்க்க போகின்றோம். அதற்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசுனா மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப், ஒரு லைக், ஷேர் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஐயப்ப பக்தர்கள் இன்றைய வரை கார்த்திகை திங்கள் முதல் நாள் மாலை அணிந்து கொள்வது காலச்சிறந்தது. அன்று நாள் கிழமை பார்க்க வேண்டிய அவசியமே இல்லை. அதற்கு பின் மாலை அணிபவர்கள் கார்த்திகை 19ஆம் தேதிக்குள் ஏதோ ஒரு நல்ல நாளில் மாலை அணியலாம். எப்படியும் சன்னிதானத்திற்கு செல்லும் தினத்திற்கு முன்னதாக குறைந்தது ஒரு மண்டலம் 41 நாட்கள் விரதம் இருக்கும்படி பார்த்து அதற்கு ஏற்றவாறு மாலை அணிந்து கொள்ள வேண்டும். இரண்டாவது, துளசிமணி அல்லது உத்ராட்ச மாலை 108 அல்லது 54 மணிகள் உள்ளதாக பார்த்து வாங்கி அத்துடன் ஐயப்பன் திருவுருவ பதக்கம் ஒன்றையும் இணைந்து அணிய வேண்டும். அத்துடன் துணை மாலை ஒன்று இணைந்து அணிந்து கொள்வது மிகவும் சிறந்ததாகும். மூன்றாவது, பலமுறை விரதமிருந்து சபரிமலை சென்று வந்த பக்குவமடைந்த பலமலை ஐயப்பன்மார்கள் ஒருவரை குருவாக ஏற்று திருவிளக்கு முன்பாக திருக்கோவிலின் குருநாதரை வணங்கி மாலை அணிய வேண்டும். அல்லது தாய் தந்தையர் மூலமாகவோ இறைவன் திருவடிகளில் வைத்து எடுக்கப்பட்ட மாலையினையை அணிந்து கொள்ளலாம். மாலை அணிந்து கொண்டவுடன் குருநாதருக்கு தங்களால் இயன்ற தட்சணையை கொடுத்து அடிவணங்கி ஆசி பெற வேண்டும். ஐயப்பனாக மாலை தரித்த நிமிடத்திலிருந்து குருசாமியை முழு மனத்துடன் ஏற்று அவர் தம் மொழிகளை தேவ வாக்காக மதித்து மனக்கட்டுப்பாடுடன் பணிந்து நடந்து கொண்டு பயணத்தை இனிதாக்க ஒத்துழைக்க வேண்டியது மிகவும் முக்கியமான அவசியம். நான்காவது, நீலம், கருப்பு, காவி, பச்சை, மஞ்சள் இவற்றில் ஏதாவது ஒரு நிறத்தில் உடைகள் அணிய வேண்டும். தங்கள் கடமைகளை ஆற்றுகின்ற சமயங்களில் இயலாவிட்டாலும் பஜனைகளில் கலந்து கொள்ளும் போதும் யாத்திரையின் போதும் முழுவதும் கண்டிப்பாக வர்ண உடை அணிய வேண்டியது. ஐந்தாவது, மலைக்கு செல்ல கருதி மாலை அணிய விரும்பும் பக்தரை தாய், தந்தை, மனைவி, மக்கள் முதலியோர் தடுத்தல் கூடாது.
எவ்வித அச்சம் இல்லாமல் தர்மசாஸ்தாவிடம் முழு பொறுப்பினையும் வைத்து முகமலர்ச்சியுடன் அனுப்பி வைக்க வேண்டும். ஆறாவது, மேற்கொள்ள வேண்டிய விரதங்களில் மிகவும் ஒழுக்கத்துடன் தவறாமல் கடைபிடிக்க வேண்டியது பிரம்மச்சரிய விரதமாகும். மனம், வாக்கு, செயல் என்ற மூவகையிலும் காம இச்சைகள் அறவே நீக்க வேண்டும். ஏழாவது, காலை மாலை இரு வேளைகளிலும் குளிர்ந்த நீரில் தவறாமல் நீராடி ஐயப்பன் திருவுருவப் படத்தை வைத்து வணங்குதல் வேண்டும். தினமும் ஆலய வழிபாடும் பஜனைகளிலும் கலந்து கொண்டு வாய்விட்டு கூவி சரணம் விழித்து ஐயப்பன் புகழ்பாடி மகிழ்ந்து பேரின்பம் பயக்கும். எட்டாவது, படுக்கை தலையணைகளை நீக்கி தன் சிறு துண்டை மட்டும் தரையில் விரித்து படுக்க வேண்டும். பகல் நேரத்தில் தூங்குவதை அன்றே தவிர்க்க வேண்டும். களவு, சூதாடுதல், பொய், திரைப்படங்கள், விளையாட்டு, வேடிக்கைகள், உல்லாச பயணங்கள், போதையூட்டும் பொருட்கள், புகைப்பிடித்தல் முதலியவற்றை தவிர்த்து வேண்டும். பத்தாவது, எண்ணெய் தேய்த்து குளிப்பது, சவரம் செய்து கொள்வது, காலணிகள், குடை உபயோகிப்பது முதலியவற்றை தவிர்க்க வேண்டும். 11வது, மற்றவர்களிடம் பேசும்போது சாமி சரணம் என தொடங்கி பின் விடைபெறும் பொழுது சாமியே சரணம் என சொல்ல வேண்டும். 12வது, விரத காலத்தில் அசைவ உணவு அருந்துவது மாபெரும் தவறாகும். எனவே இயன்றவரை வீட்டிலேயே தூய்மையாக தயாரித்த சைவ உணவை உண்ண வேண்டும். மாலை தரித்த ஐயப்பன்மார் வீட்டை தவிர மற்றவர்கள் வீட்டில் எக்காரணம் கொண்டும் உணவு அருந்தக்கூடாது. 13வது, பக்தர்கள் மாலை தரித்த பிறகு சந்திக்கின்ற ஆண்களை ஐயப்பா என்றும், பெண்களை மாளிகைப்புறம் என்றும், சிறுவர்களை மணிகண்டன் என்றும், சிறுமிகளை கொச்சி என்றும் கூப்பிட்டு அழைக்க வேண்டும். 14வது, சபரிமலை செல்லும் பக்தர்கள் புதிதாக பயணம் வர விரும்புபவர்களிடம் தான் பத்திரமாக கூட்டிக் கொண்டு போய் வருகிறேன் எண்ணத்தோடு தைரியமாகவும் வரலாம் என்று சொல்லக்கூடாது. பயணம் புறப்படும் பொழுது போய் வருகிறேன் என்று யாரிடமும் சொல்லிக்கொள்ளக்கூடாது. எல்லா பொறுப்பினையும் ஐயப்பனிடம் ஒப்படைத்து அவன் திருவடிகளை சரணம் என்று பக்தியுடன் சரணம் விழித்து கொண்டு புறப்பட வேண்டும். 15வது, மாலை அணிந்த ஐயப்பன்மார்கள் தங்களது கடமைக்கு இடையூறு இல்லாமல் சுறுசுறுப்புடன் தங்கள் பணிகளை செய்யவே வேண்டும். 16வது, மாலை அணிந்து முதல் பக்தர்கள் நாள்தோறும் 108 சரணங்கள் சொல்லி காலை மாலை வழிபட்டு துளசி, கற்கண்டு, நாட்டு சர்க்கரை, பால் இவற்றில் ஏதாவது ஒன்றை சிறிதளவு வைத்து நெய்வேத்தியம் செய்து வணங்க வேண்டும். 17வது, யாத்திரை புறப்படுவதற்கு சில நாட்கள் முன்னதாக கன்னி பூஜை நடத்த வேண்டும்.
எல்லா ஐயப்ப பக்தர்களும் தங்கள் வீட்டிலோ அல்லது குருசாமி மற்றும் ஐயப்பன் பக்தர்கள் வீட்டிலோ பொது இடங்களிலோ சற்று விரிவான முறையில் கூட்டு வழிபாடு பஜனை நடத்தி எல்லோருக்கும் பிரசாதம் வழங்கி அருள் பெறுவது சாலச் சிறந்தது. ஐயப்பன்மார்கள் ஒருவருக்கொருவர் காவது அன்னமிடுவது மிக்க அருள் பாலிக்கும். 18வது, மரணம் போன்ற துக்க காரியங்கள் எதிலும் ஐயப்பன்மார்களும் அவர்கள் குடும்பத்தினரும் கலந்து கொள்ளக்கூடாது. தவிர்க்க முடியாத நெருங்கிய உறவில் மரணம் நேரிட்டு கலந்து கொள்ள வேண்டியது திருத்தத்தால் தான் அணிந்து மாலையை கழற்றி ஐயப்பன் படத்தில் மாட்டிய பிறகு அப்பொழுதுதான் கலந்து கொள்ள வேண்டும். மாலையை கழற்றும் நேர்ந்ததால் மீண்டும் உடனே அணிந்து கொண்டு யாத்திரை செல்ல முற்படக்கூடாது. ஐயப்பன் திருவருளை வேண்டி மறுவருடம் சென்று வர வேண்டும். 19வது, எல்லா விரதங்களிலும் பிரம்மச்சாரிய விரதம் முக்கியமானதாகும். எனவே எந்த பெண்களையும் கண்டாலும் தாயென்று கருத வேண்டும். மாதவிலக்கான பெண்களை காணவே கூடாது. தவறுதலாக காண நேர்ந்தால் உடனடி நீராடி ஐயப்பனை வழிபட வேண்டும். பெண்கள் குங்குமங்கள் சடங்கு விழாவிற்கோ குழந்தை பிறந்த வீட்டிற்கோ சென்று கலந்து கொள்ளக்கூடாது. 20வது, இருமுடிகட்டு பூஜையை தன் வீட்டிலோ ஈன்ற தட்சணை கொடுத்து குருவின் கரங்களால் இருமுடியை தலையில் ஏற்று வீதிக்கு வந்ததும் வாசற்படியில் விடலை தேங்காய் உடைத்து ஐயப்பன் சரண கோஷத்துடன் பின்னால் திரும்பி பார்க்காமல் ஒரே நோக்கத்துடன் பயணம் தொடர வேண்டும். யாரிடமும் போய் வருகிறேன் என்றும் சொல்லவே கூடாது. 22வது, கன்னி ஐயப்பன்மார்கள் யாத்திரை புறப்பட்ட நேரத்திலிருந்து ஐயப்பன் சன்னிதானம் செல்லும் வரை அவர்களால் இருமுடியை தலையிலிருந்து இறக்கி வைக்கவோ ஏற்றி வைத்து கொள்ளவோ கூடாது. குருநாதர் அல்லது மற்ற மழலை ஐயப்பன்மாரை கொண்டு ஏற்றவோ இறக்கவோ வேண்டும். 23. 12 வயதிற்கு கீழ்ப்பட்ட சிறுமிகளும் குதூகாலம் நின்ற வயதான பெண்களும் மட்டுமே சபரிமலை யாத்திரையில் கலந்து கொள்ள வேண்டும். 24வது, யாத்திரை வழியில் அடர்ந்த வனங்களில் காட்டு யானை, புலி, கரடி முதலான விலங்குகள் இருக்கும். எனவே பக்தர்கள் கூட்டமாக சரணம் சொல்லிக்கொண்டே செல்ல வேண்டும். இரவு நேரங்களில் காட்டிற்குள் மலஜலத்திற்காக தனியே அதிக தூரம் செல்லக்கூடாது. சரணம் விழித்தல், சங்கு ஒலித்தல், வெடி வைத்தல் பாதுகாப்புக்கு சிறந்த வழிகளாகும். 25வது, பம்பை நதியில் நீராடும் பொழுது மறைந்த நம் முன்னோர்களுக்கு ஈமக்கடன்கள் செய்து முன்னோர்களின் ஆத்மா சாந்தி பெற வழிவகுக்க வேண்டும். 26வது, பம்பையில் சக்தி பூஜையின் போது ஐயப்பமார்கள் சமைக்கும் அடுப்பிலிருந்து சிறிதளவு சாம்பல் சேகரித்து சன்னதி ஆழியிலிருந்து எடுக்கப்பெற்ற சாம்பலை அத்துடன் கலந்து தயாரிக்கப் பெறுவதற்காக சபரிமலை பஸ்பம் இது மிகவும் சக்தி வாய்ந்ததாக அமைந்தும்.
அடுத்ததாக யாத்திரை முடிந்து வீடு திரும்பியதும் இந்த நெய்யையும் விபூதி பிரசாதங்களையும் எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும். 28வது, ஐயப்பனுக்கு காணிக்கையாக சுற்றாதார்களும் மற்றவர்களும் கொடுப்பதனை காணிக்கையை சன்னிதானத்தில் செலுத்தி அவர்களுக்கு ஐயப்பன் திருவருள் கிடைக்க வேண்டி அனைத்தையும் சொல்ல வேண்டும். 29வது, குருசாமிக்கு தட்சணை கொடுக்க வேண்டிய சமயங்களிலெல்லாம் ஐயப்பமார்கள் தாங்கள் விரும்பிய வசதிக்கேற்றவாறு கொடுத்து குருவின் அருளை பெறலாம். இதில் எந்தவித நிபந்தனைகளும் கிடையாது. ஐயப்பன்மார்கள் கொடுக்கும் எண்ணி காணிக்கை எவ்வளவாக இருந்தாலும் அதை மனமகிழ்ச்சியுடன் பெரும் பொருளாக ஏற்று குருவின் குருவான ஐயப்பனுக்கே செலுத்தி பேரருள் பெற்று குருமார்களுக்கு சால சிறந்ததாக அமையும். 30வது, ஐயப்பன்மார்கள் எல்லோரும் குறிப்பாக கன்னி ஐயப்பன்மார்கள் பெரிய பாதையில் அழுதை வழி சென்று வருவது மிகுந்த பயனை விளைக்கும். ஆனால் சிலர் தங்கள் தொழில், கடமை, சூழ்நிலை கருதி ஏரிமலையிலிருந்து சாலையின் வழியாக சிலர் வண்டி பெரியாறு வழியாகவும் சபரிமலை செல்கிறார்கள். ஏனென்றால் பெரிய பாதை செல்லும்போது மலையின் விளையும் பல மூலிகைகளின் சக்தி கலந்து காற்றில் பெறுவதால், பல மூலிகைகள் கலந்து ஆற்றில் நீரில் குளிப்பதாலும் உடல்நலம் எந்த ஒரு பிரச்சனை இருந்தாலும் அதை குணப்படுத்துவாகும். அது மட்டும் இல்லாமல் பேரின்பமும் பெருநலமும் அடைகிறோம் என்று நீண்ட வழி பயணத்தில்தான் அமையும். ஐயப்பன் சரணமொழி அதிகம் சொல்வதால் பகவானின் திருநாம உச்சரிப்பு மிகுந்த சொல்வதாலும் பகவானின் திருநாம உச்சரிப்பு மிகுந்து பக்தி உணர்ச்சியும் வளரும். 31வது, யாத்திரை முடிந்து வீடு திரும்பியதும் ஐயப்பனின் திருவருள் பிரசாதத்தை கட்டினை தலையில் ஏந்தியபடி வாயிற்படியின் விடலை தேங்காய் அடித்து வீட்டிற்குள் நுழைய வேண்டும். வழிபாட்டு அறையில் கற்பூர ஆர்த்தியோடு கட்டினை அவிழ்த்து பூஜை செய்து பிரசாதங்களை எல்லோருக்கும் கொடுக்க வேண்டும். 32வது, யாத்திரை இனிதே நிறைவேறியதும் குருநாதர் மூலம் மாலையை கழட்டி ஐயப்பன் திருவுருவப் படத்திற்கு அணிவித்து அதற்கு பின்புதான் விரதம் பூர்த்தி அடையும் என்று குறிப்பிடத்தக்கள்ளது. ஓகே நண்பர்களே, இதுவரை ஐயப்பனின் 32 விரதங்களை நாம் சலிக்காமல் பார்த்தோம். இனிமே ஐயப்பனின் நாமத்தை நாம் உச்சரிப்போம். என்றும் ஐயப்பன் வழியில் பயணத்தை நீங்கள் அடுத்து தொடங்குங்கள். ஓகே நண்பர்களே, உங்களுக்கு நம்ம வீடியோ பிடிச்சனா மறக்காமல் நம்ம சேனலை ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற வீடியோவை நெக்ஸ்ட் உள்ள சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். சாமியே சரணம் ஐயப்பா.